என் தந்தையின் மறைவால் ஏற்பட்ட மா துயரத்துடன் வந்தேன் என்பது ஒரு பொருள். இனி உங்களுக்கும் அசுரகுலம் அனைத்திற்கும் விளையப் போகும் மாதுயர் கொண்டு வந்துள்ளேன் என்பது மற்றொரு பொருளாக அமைகிறது. இளவல் இறந்ததை கேட்ட சூரபத்மன் புருவத்தை நெரித்தான், பற்களை கடித்தான், உதடுகள் துடித்தன, உரக்க கத்தினான். அண்டங்கள் அனைத்தையும் அழிக்க வேண்டுமென மனத்தில் நினைத்தான். சூரனின் சினம் என்னும் தீயை இளவல் இறந்த துயரம் என்னும் கடல் அணைத்தது. ஆதலால் துயரத்தால் துவண்டு தனது அரியணையிலிருந்து கீழே விழுந்து அழுது துடித்தான். அவனது ஓலம் கேட்டு எல்லா உலகங்களும் நடுங்கின. எனினும் மீண்டும் சினம் மேலிட்டது. தாரகனை கொன்ற முருகனை அழித்திட உடனே புறப்பட எண்ணினான். தேர் கொடி முதலியவற்றை கொணரப் பணித்தான். அதனை கேட்ட சூரனின் அமைச்சன் அமோகன் என்பவன் பகைவரின் திறமை, வரங்கள், படைக்கலன்கள் முதலானவற்றை தகுந்த ஒற்றர்கள் வழியே அறிந்த பிறகே போருக்குச் செல்லுதல் வேண்டும் என்று அறிவுரை கூறினான். இதுதான் உலகில் உள்ள அசுரர்கள் பின்பற்றும் நெறியாகும். உனக்கு ஒப்பானவர் இல்லாமல் அழிவில்லாத உலகங்களை ஆள்பவன் பழியடையாதவனாய் அனைவரையும் ஏவல் கொண்டு பிரம்மனும் திருமாலும் போற்ற வாழ்பவன் என்று அமைச்சன் அமோகன் கூறினான். இதை ஈதரோ உலகில் உள்ள இறைவர்த்தம் இயற்கையாகும். ஆதலால் நின் ஒப்பாரில் அழிவிலா அகிலமாழ்வாய், ஏதம் ஒன்று அடையாய், வானோர் யாரையும் ஏவல் கொண்டாய், போதனும் நெடுமாலோனும் வைகலும் புகழ உற்றாய் என்று அமைச்சர் அமோகன் கூறுவதையும் அழகாய் நவின்றுள்ளார். அவ்வறிவுரையை ஏற்ற சூரபத்மன் ஒற்றர்களை அழைத்து வரப் பணித்தான். எதிர்த்து வந்துள்ள பகைவர்களின் திறமைகளை அறிந்து வர ஆணையிட்டான். அதே நேரத்தில் தேவகிரியிலிருந்து புறப்பட்ட முருகவேள் ஈசன் திருத்தலங்களை தரிசித்தவாறு பயணித்தான். திருக்கேதாரம், காசி, திருப்பருப்தம் எனப்படும் ஸ்ரீசைலம் ஆகிய தலங்களை கடந்து வந்தான். தொடர்வது வெங்கட சுப்பிரமணிய.